சும்மா அவன் முகத்துல இது இல்லை பாருங்க, கலை இல்லாம உட்காந்துருக்காங்க. இல்லாட்டி கேலி கிண்டல்லாம் செய்யற ஆளுங்க. அவர் உடனே ஆரம்பிச்சுட்டார், உடனே ஆரம்பிச்சு இல்லையா? சரி, ரைட்டு ரைட், நோட் பண்ணி சொல்லுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க சகோதரர்களே, பனிரெண்டு நிமிஷத்துல தன்னுடைய வாதத்துக்கு உண்டான ஆதாரத்தை எடுத்து வைக்கல, தன்னுடைய நிலையை விளக்கல. இவ்வளவு நேரம் பேசி நாங்க இத்தனை ஆயத்துக்கள் ஓதனோம், இவர் எந்த ஆதாரத்தையும் எடுத்து வைக்கல. வினோதமா இருக்குது. யோசிச்சு பார்க்கணும். பேச்சு தொடருது, முழுமையா பேசணும். பேசிக்கிட்டு இருக்கும்போதே இடையில ரெண்டு அடிச்சாங்க டைம், நம்ம தொடர முடியாது. அடுத்து பேசுவோம் இன்ஷா அல்லாஹ். முழுமையாக நீங்களே மாறுவீங்க இன்ஷா அல்லாஹ். அருமை சோதரர்களே, ஒரு விஷயம் சொன்னார். இஜ்மாவுக்கு இவங்க ஆதாரமாக ஒரு ஹதீஸை எடுத்து வச்சாங்க. அது பலவீனமானதுதான். எதை எடுத்தாலும் உடனே அந்த பலவீனமும் பலமும் வந்து பலவீனமானதுதான். இருந்தாலும் கூட அந்த நாங்க ஏத்துக்கிட்டாலும் கூட அத இவங்க ஆதாரம் காட்டினா இஜ்மாவுக்கு முரணாத்தான் இருக்குது. காரணம் என்ன, Quran லயும் ஹதீஸ்லயும் கிடைக்காட்டி அவன் அவன் தனியா ஆய்வு செஞ்சுக்கிறன்னு தான் இங்க சொல்லி இருக்குது. எல்லாம் சேர்ந்து ஆய்வு செஞ்சா அது ஏற்க தகுந்தாது, ஏற்கத்தகாதது. இது யாருக்காவது விளங்குதான்னு யோசிச்சு பாருங்க. ஒவ்வொருத்தனும் தனித்தனி கருத்தா சொன்னா அங்கீகரிக்கலாம். நூறு பேரும் சேர்ந்து ஒரு கருத்தை ஒருமிச்சு ஒன்று கூடி சொன்னா Quran ஹதீஸுக்கு முரணு, இது ஏற்க மாட்டோம். நீ தனியா சொல்லு, அதை ஏத்துக்கிறோம். நூறு பேர் சேர்ந்து சொன்னா ஏற்க மாட்டோங்கிறது இது அறிவுக்கே பொருந்தாத கருத்து. ரெண்டாவது, இந்த ஹதீஸ பலவீனமானதுங்கிறார். இவங்களுடைய பெரிய ஸ்பெஷாலிட்டியே என்னன்னு சொன்னா திடீர்னு பலமாகும், திடீர்னு பலவீனமாகும். இதே ஹதீஸ இதே பிஜே அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு மே மாதம் நஜாத் பக்கத்து பக்கம் பதினெட்டுல இந்த ஹதீஸையே ஆதாரமாக காட்டி இப்படித்தான் மார்க்கம் விளங்கணும்னு எழுதியிருக்கிறாங்க. படிக்கிறேன் கேட்டுக்கங்க, பெருசாவும் இருக்குது.
நான் உங்களுக்கு இதுலயும் போட்டு காட்டுறேன், நீங்களும் கொஞ்சம் படிச்சு பாருங்க. ஏன்னா இது எப்படியுமே அவங்க மக்களுடைய மறதியின் மீது அபார நம்பிக்கை, இது வேற எந்த காரணம் அல்ல. இந்த கட்டுரையில் அவர் எழுதுறாங்க, மொத்தத்தில் திருக்குர்ஆனுக்கு தெளிவுரை பெற முயல்வோர் திருக்குர்ஆனின் மூலமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்வு வாக்கு மூலமுமே பெற வேண்டும். அவ்வாறு அவ்விரண்டின் மூலமும் தெளிவுரை பெறாத போது முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை போன்று இஜ்திஹாத் என்ற சுய நிர்ணய ஆற்றல் மூலம்தான் தெளிவுரை பெற முயல வேண்டும். Quran hadheesல நேரடியா கிடைக்கலன்னா முஆத் இப்னு ஜபலுக்கு ரசூலுல்லாஹ் எப்படி சொல்லிக் கொடுத்தாங்களோ அப்படி விளக்கம் பெறணும். இந்த hadhees ஐ ஏன் நீங்க காட்டுனீங்க? அப்ப பலவீனமா இல்லையா? பலமா இருந்துருச்சோ? எடுத்து காட்டியிருக்கலாமா? சரி, ஒவ்வொருத்தனும் தனித்தனியா தனித்தனியா தான் சொல்லணும்னு சொன்னா நீங்க எந்த கருத்தையும் சேர்ந்து ஒட்டுமொத்தமா ஒரு கருத்து சொல்லலையா? நாங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு கருத்தாக இருக்கிறோம்னு சொன்னீங்களே, அப்ப அது தூக்கி கடாசிரலாமா, வீசிடலாமா? நீ தனியாத்தான் சொல்லணும், பிஜே மட்டும்தான் சொல்லணும், ஷம்சுதுஹா சொல்லிடக்கூடாது. முன்னால் அவருடைய மெம்பர்கள்ல சைஃபுல்லா ஹாஜா சொல்லிடக்கூடாது, அலி அப்பாஸா அப்பாஸ் அலியா அவர் சொல்லிடக்கூடாது. இப்படி எழுதியிருக்கிறீங்களே, எல்லாரும் சேர்ந்து ஒரு முத்த கருத்துக்கு நாங்க இருக்கிறோம், சந்தேகத்திற்கு இடமில்லாமல் ஒரு முத்த கருத்துல நாங்க இறங்கி இருக்கிறோம், எழுதி சொன்னீங்களே, அந்த ஒருமித்த கருத்து வருதே, ஏகோபித்து சொல்லி இருக்கிறோம் அப்படின்னு சொன்னீங்களே, அதை தூக்கி நான் அதையும் நான் காட்டுறேன். நான் இது வாய்ப்புல்லா சொல்லல, எல்லாத்துக்குமே நான் அதனுடைய ஆதாரங்கள் கொண்டு வந்திருக்கோம். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு ப்ரொஜெக்டர்ல போட்டும் காட்டுவோம். அருமை சொல்ல, இது புரியாத ஒரு புதிர். இது ஒரு ஆள் அவன் வந்து ஆய்வு செய்து ஒரு கருத்து எடுத்துக்கிறான் மார்க்கத்துக்கு Quran hadhees உடைய அடிப்படையில்னா அதை ஏத்துக்கலாம். எல்லாரும் சேர்ந்து நாங்க சொன்னா அது மார்க்கத்துக்கு முரணம், இந்த hadhees இஜ்மாவுக்கு முரணும்னு காட்டுறது, எதிரானதுங்கிறது காட்டுறது புரிய முடியாத ஒரு இருக்கு சகோதரர்களே. அதே மாதிரி இஜ்மாவுடைய ஒரு இருபத்தி ஆறு கேள்வி, அது பழைய கேள்விதான். இஜ்மா யாரு? மதீனாவாசியா, மக்காவாசியா, கூஃபாவாசியா, பசராவாசி? கேள்வியா இது? இஜ்மா எதுக்கு சொல்றதுன்னு கேளுங்க, சொல்லிட்டு போறோம். அதுலயே நீங்க இன்ஷா அல்லாஹ் தஆலா பூரண விளக்கம் கிடைக்கும். இஜ்மான்னு சொன்னா அது என்ன அங்கீகரிக்கிறதா, ஆய்வுடைய இஜ்மாவா? இதுக்கு காரணம் என்னண்டா, என்னை மன்னிக்கணும், யாராவது தப்பா விளங்கிடக்கூடாது. அவர் ஒழுங்கா உசூலுல் ஃபிக்ஹ் படிக்கல. ஃபிக்ஹுடைய அந்த அடிப்படை சட்டங்களுடைய நூல் இருக்குது, அவர் கவனமா படிச்சிருந்து வந்திருந்தா ஒண்ணு இப்படி பேசுறாருன்னு சொன்னா அவருக்கு ஞானம் இல்லைங்கிற அர்த்தம், அது படிக்கல விளங்கலன்னு அர்த்தம், அல்லது விளங்கிக்கிட்டே வேற ஒரு மாதிரியான கருத்து வச்சிருக்கிறாருன்னு அர்த்தம். வேற எந்த காரணமும் எனக்கு சொல்ல தெரியல. இஜ்மா என்பதற்கு இரண்டு வகை இருக்கு சகோதரர்களே. உசூலுல் ஃபிக்ஹ்ல தெளிவா எழுதியிருக்கிறாங்க இஜ்மாவுடைய இரண்டு வகை. ஒன்னு இஜ்மாவு இஃப்திகாரின், இன்னொன்னு இஜ்மாவு இஅ்திராஃபின், அங்கீகாரம் செய்யக்கூடியது. அங்கே ஆய்வு இருக்காது, எல்லாரும் சேர்ந்து ஏத்துக்கிறோம். இது ஒரு வகையான ijma, அதுல ஆய்வு செய்யக்கூடிய வேலையும் இருக்காது. இன்னொன்னு இருக்குது, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சு, அந்த பிரச்சனைக்கு தீர்வு Quran லயும் ஹதீஸ்லயும் தெளிவாக கிடைக்காத போது அதன் விதமாக அதன் மீது ஆய்வு செய்து இதுக்கு என்ன தீர்வு வரலாம், எப்படிப்பட்ட முடிவை கொடுக்கலாம் அப்படின்னு ஆய்வின் மூலமாக வரக்கூடிய ijma. இந்த ரெண்டுடைய உறுப்பினர்களே வேற. அங்கீகாரத்துடைய ijma இருக்குதே, ஏத்துக்கிறது ijma. அதுக்கு உதாரணமா Quran இருக்குது. இந்த Quran ஷெரீஃபை நம்ம பார்க்கல, ஜிப்ரீலையும் பார்க்கல, மீகாயிலையும் பார்க்கல. இந்த Quran நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறக்கி வைக்கப்பட்ட Quran ங்கிறத உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த முஸ்லிமும் மறுக்கல. நம்ம நபிட்ட நேரமும் இல்ல, அந்த காலத்தில் இல்ல, செய்திகளை தான் கேட்டோம். யாரிடத்திலையும் ஒட்டுமொத்தமாக யாரெல்லாம் இஸ்லாமிய கொள்கைக்கு உட்பட்டு இருக்கிறாங்களோ அப்பாற்பட்டவனை விடுங்க, வழிகட்ட ஷியாக்கள் இருக்கிறான், அவன் நாற்பது ஜுசு இருக்குங்கிறான், பத்து ஜுசு மறைச்சிட்டாங்கிறான், என்னென்னமெல்லாம் அதனுடைய குற்றச்சாட்டுகள். அவனுகளை பத்தி அல்ல, ஒரு அணியில் இருக்கக்கூடிய அஹ்லு சுன்னத்தி வல் ஜமாஅத் நாங்க சொல்றோம், ஹனஃபியா இருந்தாலும் சரி, ஷாஃபியா இருந்தாலும் சரி, ஹம்பலியா இருந்தாலும் சரி, மாலிகியா இருந்தாலும் சரி, சட்டங்கள்ல இப்படி கருத்து வேறுபாடு உள்ள இவர்களும் கூட ஒட்டுமொத்தமாக ஓர் அணியில் இருந்து ஏற்கிறாங்கன்னு சொன்னா இது வந்து கருத்து வேறுபாடுடைய அடிப்படையில் அல்ல, ஆய்வுடைய அடிப்படையில் அல்ல, அங்கீகாரத்துடைய அடிப்படை. நம்ம முன்னால் இருக்கிற இந்த Quran நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இறக்கி வைக்கப்பட்ட முழுமையான Quran, சஹாபாக்களால் அங்கீகரிக்கப்பட்ட தொகுக்கப்பட்ட Quran, இதுதான் உண்மையான Quran. இதுல மாற்றம் இல்ல, மறு ஏற்படல, இடையில மாற்றப்படல அப்படின்னு இன்னைக்கு ஒருத்தன் என்ன திருச்சியில உட்கார்ந்து ஏத்துக்கிறான்னு சொன்னா அந்த அங்கீகாரம் எல்லாரும் ஏத்துக்கிட்டாங்கிற அடிப்படையில தான். இல்லாட்டி யாரு ஆதாரம் சொல்லுவா இந்த Quran ஒரிஜினல்ட்டு? நீங்கள் நம்மளும் புகாரி சரி படிக்கிறோம், புகாரி புகாரிங்கிறோம், முஸ்லீம் முஸ்லீம்ங்கிறோம். இது புகாரி எழுதினாருங்கிறதுக்கு என்ன ஆதாரம்? இது முஸ்லீம் தான் எழுதி வச்சாருங்கிறதுக்கு என்ன ஆதாரம்? எந்த நூல்கள்லாம் எல்லாரும் சேர்ந்து ஏத்துக்கிட்டோம். புகாராவுல பிறந்த முகமது பின் இஸ்மாயில் புகாரின்னு ஒருத்தர் hadhees இருந்தார், hadhees கலா வல்லுநர் இருந்தார், அவரால் தொகுக்கப்பட்டது இது என்கிறது அங்கீகாரம். இது அங்கீகார இஜ்மான்னு சொல்லுவாங்க. இதுக்கு ஆய்வுடைய திறன் இருக்க வேண்டியது இல்லை, ஏத்துக்கிட்டோம். யாரு ஏத்துக்கிறோம் அவனை நம்மளை விட்டு அப்பாற்பட்டு ஒதுக்குவோம். இந்த Quran முப்பது ஜுசு ஒரிஜினல் அப்படின்னு யாரு ஏத்துக்கிறலையோ அவன் நம்மளை சார்ந்தவன் அல்ல, ஒதுக்கி தள்ளிடுவோம். இந்த ijma, இதுக்கு பேரு ijma இஅ்திராஃபின்னு சொல்லுவாங்க, அங்கீகார இஜ்மான்னு சொல்லுவாங்க. இன்னொன்னு ஆய்வுடைய ijma. சட்ட பிரச்சனை வந்துருச்சு, இந்த சட்டத்துக்கு தீர்வு Quran ஹதீஸ்லயும் நேரடியா இல்ல, தெளிவா இல்ல, இதுக்கு ஒரு விளக்கமே சொல்லணும், இப்ப என்ன செய்யறது அப்படிங்கும் போது எல்லாரும் சேர்ந்து யாரு சேர்றது, எல்லாரும் யாரு கேள்வி, நியாயமான கேள்வி. தெளிவா எழுதியிருக்கிறாங்க. ஒரு காலத்தில் வாழக்கூடிய, நல்ல விளங்கிக்கணும், ஒரு காலத்தில் வாழக்கூடிய ஆய்வு திறன் கொண்ட அறிஞர் பெருமக்கள் மார்க்க விஷயத்தில் ஏதாவது ஒரு விஷயத்தில், ஏதாவது விஷயம் அதை விளங்கிக்கணும். Quran hadheesல தெளிவா சொல்லாத புதிதாக தோன்றிவிட்ட விஷயத்தில், புதிதாக தோன்றிவிட்ட ஒரு விஷயத்தில் ஒரு காலத்தில் வாழக்கூடிய ஆய்வு திறன் கொண்ட அறிஞ பெருமக்கள் ஒட்டுமொத்த ஒரு கருத்துக்கு வருவார்களே ஆனால் இதுக்கு பேர் தான் ijma. அரபில அழகா சொல்லுவாங்க, ijma உல் இத்திஃபாக்குல் முஜ்தஹிதீன மின் உம்மத்தி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபீ அஸ்ரின் அலா அம்ரின் ஷரஇயின். இதுதான் அதனுடைய விளக்கணம். வரை விளக்கணம் இவ்வளவுதான். வரை விளக்கணம் இவ்வளவு. அப்ப முஜ்தஹித்னு சொன்னான்னா நேர்மையான முஜ்தஹித். ஏன்டா ஏகப்பட்ட முஜ்தஹித் இப்ப இருக்கிறான், ஆய்வாளர் இருக்கிறவன்லாம் அவங்க ஆய்வாளர்லாம் காட்டுறேன் உங்களுக்கு, எப்படி உண்டான ஆய்வுகள்லாம் அவங்க செஞ்சு வச்சிருக்காங்கிறத காட்ட வர்றேன். நேர்மையான ஆய்வு திறன் கொண்ட அந்த அறிஞ பெருமக்கள் ஒரு காலத்தில் வாழக்கூடியவர்கள் ஏதாவது ஒரு விஷயத்தில் புதிதாக தோன்றிவிட்ட விஷயத்தில் அவர்கள் ஒன்று கூடி ஒரு முடிவெடுப்பார்களே ஆனால் நல்லா தெரியும், ஆய்வாளர்கள் அறிஞ பெருமக்கள் அல்லாஹுவையும் ரசூலையும் அவர்கள் நம்பியவர்கள், அல்லாஹுவின் மீது ஈமான் கொண்டிருக்கிறவர்கள், இவர்கள் சிந்தித்து ஒரு முடிவுக்கு வர்றாருன்னு சொன்னா ஏதோ ஆதாரத்துடைய அடிப்படையில் தான் வருவார். தீர்மானம் போட்டு வர்றதுக்கு பேர் அல்ல. முத்தவள்ளி மோதினாரும் பேசுமாமெல்லாம் சேர்ந்து அவர் பேசியிருக்கிறாரு பிஜே பல இடங்கள்ல. அதுலயும் சொல்றேன் இன்ஷா அல்லாஹ் நான் போட்டு காட்டுறேன். எழுதுறாரு, இந்த ijma இஜ்மான்னு சொல்ற கிறுக்கணுகளை எல்லாம் கூப்பிடுறாரு ரொம்ப நாகரிகமான முறையில. அதுல எடுத்து போட்டு காட்டுறாரு. இந்த சுன்னத் ஜமாத்துல இருக்கிறவன் எவன்லாம் ijma இஜ்மான்னு சொல்றானோ கிறுக்கங்களை பூரா கூப்பிடு. இந்த கிறுக்கன் எல்லாத்தையும் வந்திருக்கிறோம். இப்ப யாரு கிறுக்கன்னு காட்ட வேண்டியதான், விளங்குதா? இப்ப எங்க கிறுக்கன் கேன என்ன வார்த்தையா இது? இங்க விவாத அரங்கத்துல பேசிட்டார். மக்கள் மத்தியில் பேசும் பொழுது என்ன வார்த்தைகளை பயன்படுத்தணுமோ இன்ஷா அல்லாஹ் அதை நாங்க போட்டு காட்டுறோம். அது உங்களுக்கு நியாயமா படுதுன்னு சொன்னா நீங்களே சிந்திச்சுக்கங்க. ஆக அருமை சகோதரர்களே, ஒரு புதிதாக ஒரு பிரச்சனை தோன்றிவிட்டதுன்னு சொன்னா சட்ட பிரச்சனை ஆய்வுடைய பிரச்சனைனா ஒரு காலத்தில் வாழக்கூடிய அனைத்து அறிஞ பெருமக்களும் ஆய்வு திறன் கொண்ட நல்ல அறிஞ பெருமக்கள் அந்த விஷயத்துல ஒரு மொத்த கருத்தை எடுத்து ஒன்று கூடுவார்களே ஆனால் இதுக்கு பேர் தான் ijma. சரி, இந்த ijma எந்த காலம்? ஒவ்வொரு காலத்திலும் இருக்குது, ஒவ்வொரு காலத்திலும் இருக்குது. இன்னைக்கு ஒரு பிரச்சனை புதுசா உண்டாயிருச்சுன்னு வைங்க. இன்னைக்கு ஒரு பிரச்சனை உதாரணமா ஒண்ணும் இல்ல, நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நெட்ல பார்த்தேன், யாரோ ஒருத்தர் பிஜே கேட்கறாங்க பீடி குடிக்கிறது பத்தி என்ன சட்டம். Quran ல பீடி வீசப்பட்டு குடிக்காதுன்னு Quran ல வருமா? hadheesல வருமா? வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா பீடியும் சிகரெட்டும் அந்த காலத்துல இல்ல. அப்ப அவரே வந்து ஆதாரம் காட்டி சொல்றாரு, வலாத்துல் கூபி ஐதிக்கு அரபுகள்ல எழுதி போட்டிருக்கக்கூடிய ஆயத்து தான். அவருடைய பழக்கத்துல காப்பி அடிப்பாரு, வெளியே சொல்ல மாட்டாரு. நாம உள்ளதை சொல்லி போடுவோம், இதுதான் வித்தியாசம். ஆனால் தப்பும் அல்ல, காப்பி அடிக்கிற அடிச்சுட்டு போறாரு, பேரை சொல்லாம சொல்லிட்டு போறாரு. ஒரு ஆயத்தை அடிப்படையா வச்சு உங்களை நீங்கள் அழிவில் ஆக்கிக் கொள்ளாதீர்கள் நல்லா சொல்லியிருக்கிறான். பீடி சீரட்னால அழிவு வருதுன்னு தெரியுது, அதனால பீடி சீரட்டு குடிக்க கூடாது. பிஜே சொன்னாரு, saifuddin rashadiன்னு சொல்லிட்டாரு, இன்னொருத்தரும் சொல்லிட்டாரு, நூறு பேரும் சேர்ந்து சொன்னான் ijmaயா.
இதான் ijma. வேற என்ன இஜ்மாண்டா என்ன தனியா தீர்மானம் போட்டு ஜெயிக்கிறதா? ஓட்டு போடாத ஒரு ஹால்ல கூடி, டைமண்ட் ஹால்ல அரிஸ்டோல.
Leinel.